Praise the Lord. தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறதான தெய்வ பிள்ளையே, எதற்காக நீ காத்திருக்கிறாய்? என்றைக்கு எனக்குரியதான ஒரு விடிவு காலம் உண்டாகும்? என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்? என்றைக்கு என் வாழ்க்கையில் இருள்கள் நீங்கி போகும் என்று சொல்லி ஒரு விடிவுக்காக காத்திருக்கிறதான ஒரு கூட்டமாக, ஒரு வெளிச்சத்திற்காக காத்திருக்கிறதான ஒரு தேவ பிள்ளையாக, ஒரு மகிழ்ச்சிக்காக, ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்கள் இருதயத்திலே காத்திருக்கிறதான தேவ ஜனமாக தேவ சமூகத்தில் இருக்கிறீர்களே. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 31வது சங்கீதம் 24வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இருள் நீங்கி போகல, வெளிச்சம் கிடைக்கல, வாசல் திறக்கப்படல, ஆனால் காத்து கொண்டே இருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதாயிரு, திடமனதாயிரு, தேவனாகிய கர்த்தர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில கர்த்தர் தரிசனத்தை கொடுத்துட்டார், அவனை ஆசீர்வதித்து உயர்த்த போறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் நடந்தது என்ன? கொலை செய்யப்படக்கூடிய ஒரு நிலை, குழியில் தள்ளப்பட்ட ஒரு நிலைமை, அடிமையாக விற்கப்பட்ட ஒரு நிலைமை, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை, சிறையாக்கப்பட்ட ஒரு நிலைமை. தேவ பிள்ளையே, இதுதாங்க ஒரு தேவ ஜனத்தினுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கிறது. உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்காதா, ஒரு விடுதலை கிடைக்காதா, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி ஒவ்வொரு நேரமும் நிமிடமும் அதற்காக ஏங்கி கொண்டு இருக்கிறாயே, ஏங்கி கொண்டு இருக்கிறீர்களே. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யோசேப்பே, நீ கர்த்தருக்கு காத்திருப்பா, திடமனதாயிரு. உன் படிப்புல நீ திடமனதாயிரு, கர்த்தருக்கு காத்திரு, அவசரப்படாத. உன் வேலையில கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவசரப்படாத. அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். உன் வாழ்க்கையில் இருக்கிற சில சூழ்நிலைகளில கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அவசரப்பட்டு போய் நின்று விடாத. என் வாழ்க்கையில வெளிச்சம் கிடைக்கலன்னு உன் தீர்மானத்தை எடுத்துட்டு போயிடாத. கர்த்தருக்கு காத்திரு. ஆண்டவர் காத்திருக்கிறவர்களுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் திடமனதாயிருங்கள், உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள். உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்திருங்க. சீக்கிரத்துல கர்த்தர் நன்மையை செய்வார். சீக்கிரத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை கலக்கத்திலிருந்து, பயத்திலிருந்து அவைகளை எல்லாம் நீக்கி போட்டு உங்கள் இருதயங்களை அவர் ஸ்திரப்படுத்துவார். யோசேப்பை ஸ்திரப்படுத்தினவர், யோசேப்பை ஸ்திரப்படுத்தினவர். அதான் வசனம் அழகாய் சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தாருங்க. காத்திருக்கிறீங்கல்ல, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துவார். தெய்வ பிள்ளையை கர்த்தர் உங்களை நடத்துவார். வருகிற இந்த ஆண்டிலே கர்த்தருக்கு காத்திருக்கிற உங்களை கர்த்தர் நடத்துவது மாத்திரமல்ல, ஸ்திரப்படுத்துவது மாத்திரமல்ல, தேவன் உங்களுடைய வாழ்க்கையின் நன்மைகளை தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெரிய காரியங்களை செய்தார், நன்மையாய் நடத்த கிருபை சொல்லு. காத்திருக்கிறவர்களே, நீங்கள் திடமனதாயிருங்க என்று சொன்னீரேப்பா. உடைய பிள்ளைகள் திடமனதாயிருக்க, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க உதவி செய்தார். கிருபையாய் நடத்தும், நன்மையை சுதந்திரிக்க உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் திடமனதாயிருங்கள். உங்கள் இருதயங்களை கலக்கத்திலிருந்து நீக்கி, பயத்திலிருந்து நீக்கி கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். God bless you.